மீட்பை அனுபவமாக்குவோம். நியாயப்பிரமாணத்தை கேட்கிறவர்கள் தேவனுக்கு முன்பாக நீதிமான்கள் அல்ல, நியாயப்பிரமாணத்தின்படி செய்கிறவர்களே நீதிமான்களாக்கப்படுகின்றார்கள். ரோமர் இரண்டு பதிமூன்று. கிறிஸ்தவ வாழ்வை ஒரு சிற்பி தனது சிற்பத்தை செய்வதற்கு ஒப்பிடலாம். வெளியே சாதாரணமாக தெரியும் ஒரு கல்லிலிருந்து தேவையற்ற பாகங்களை நீக்கிவிடும்போது அக்கல்லில் ஒளிந்திருக்கும் அழகிய சிற்பம் வெளியே தெரிய தொடங்குகிறது. அதுபோலத்தான் கடவுளது சாயல் ஒவ்வொரு மனிதர்களுக்குள்ளும் ஒளிந்திருக்கின்றது. ஆனால் அதை தேவையற்ற பல காரியங்கள் மறைத்து வைத்திருக்கின்றன. இந்த தேவையில்லாதவற்றை ஒவ்வொன்றாக ஆராய்ந்து பார்த்து நம்மை விட்டு நீக்கும்போது நமக்குள் புதைந்துள்ள கடவுளின் சாயல் தானாக வெளிவரத் தொடங்கும். நாம் அதன் வழியாக கடவுளின் மீட்பை அனுபவமாக்க முடியும். அந்த மீட்பை அனுபவமாக்க தடையாக இருக்கும் நமக்குள்ளே ஒளிந்திருக்கும் தீமைகளை நம்மை விட்டு அகற்ற கடவுள் நமக்கு தந்துள்ளவைகள் தான் சட்டங்களும் கட்டளைகளும் அல்லது நியாயப்பிரமாணங்கள். நியாயப்பிரமாணங்களை கடைபிடிக்காத சமூகம் கட்டுப்பாடற்ற சமூகம். கட்டுப்பாடுகளற்ற சமூகத்தில் வளர்ச்சியும் மகிழ்ச்சியும் இருக்கவே முடியாது. நியாயப்பிரமாணங்களுக்கு மதிப்பு கொடுக்காமல் தான் தோன்றித்தனமாக செயல்படும் அனைவரும் தவறு செய்கின்றனர். அதே நியாயம் நியாயப்பிரமாணங்களை கடைபிடிப்பது அவசியம் என்று உணரும் நாம் அவற்றை சரியான மனநிலையுடன் கடைபிடிப்பது இன்னும் அவசியமாகும் என்பதை உணர அழைக்கப்படுகின்றோம். இந்த நியாயப்பிரமாணம் மனிதரால் ஏற்படுத்தப்பட்டதல்ல, மாறாக கடவுளால் ஏற்படுத்தப்பட்டது என்கின்ற உணர்வு அனைவருக்கும் அவசியம் தேவையாகும். யூதர்களுக்கு இந்த நியாயப்பிரமாணத்தை மோசே வழியாக கொடுத்த கடவுள் அதை அவர்கள் முழுமையாக கடைபிடிக்க வற்புறுத்தியதோடு அதை கடைபிடிக்காத நிலையில் கடவுள் அவர்கள் மீது கடும் சினம் கொள்கின்றார். எனவே கடவுளின் மீட்பை அனுபவமாக்க நியாயப்பிரமாணத்தை கேட்போராய் அல்ல, அதை கடைபிடிப்போராய் வாழ முயலுவோம். புதிய நாள் புதுமைகளை தரும் நாளாக அமைய ஆண்டவர் அருள் செய்வாராக. ஆமேன். ஜெபம். தம் ஒரே மகன் வழி மீட்பை எங்களுக்கு வழங்கிய இறைவா, நாங்களும் உம் மீட்பை சொந்தமாக்கி வாழ உதவி புரியும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.